மனம் எந்த ஒரு நொடி பொழுதையும் நம்பாது. அது எப்போதும் பயப்படும். அதனால்தான் அது திட்டமிடுகிறது. திட்டமிடல் என்றால் பயம் என்று அர்த்தம். பயம்தான் திட்டமிட வைக்கிறது. மேலும் திட்டமிடுவதன் மூலம் நீங்கள் எல்லாவற்றையும் அழகாகவும் உண்மையாகவும் உள்ள எல்லாவற்றையும் தெய்வீகமான எல்லாவற்றையும் நீங்கள் தவறவிட்டு விடுவீர்கள். திட்டம் போட்டு இதுவரை யாரும் கடவுளை ஒருபோதும் அடைந்ததில்லை. இனிமேலும் திட்டம் போட்டு யாரும் ஒருபோதும் கடவுளை அடையவும் முடியாது. பல்லாயிரம் ஆண்டுகளாக பெண்களுக்கு கல்வி வழங்கப்படவில்லை. அந்த பெண் படிக்காமல் இருந்தது பெரிய தவறு. பின்னர் சில ஆண்டுகளாக கல்வி அளிக்கப்படுகிறது. இப்போது ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் கல்வி கொடுக்கப்படுகிறது என்பது இன்னொரு தவறு. அது படிக்காத பெண்ணை விட ஆபத்தான பெண்ணை பெற்றெடுக்கும். படிக்காத பெண் குறைந்தபட்சம் ஒரு பெண்ணாகவே இருந்தாள். படித்த பெண் ஆணுடன் நெருங்கி வருகிறாள். தன் பெண் தன்மையில் குறைவாகவே இருக்கிறாள். ஏனென்றால் முதலிலிருந்தே கல்வியானது அடிப்படையில் ஆணுக்காக உருவாக்கப்பட்டதாகும். 100-200 வருடங்கள் இப்படி கல்வி தொடர்ந்தால் தன் பெண் தன்மையை முழுவதுமாக இழந்துவிடும். இப்படிப்பட்ட ஒரு பெண் உலகம் முழுக்க பிறக்கிறாள். தன்னை வெளிக்காட்டிக் கொள்ள விரும்பாதவன், தன்னை பிறருக்கு தெரியுமா தெரியாதா என்பதை பற்றி கவலைப்படாதவன், தன்னை தனக்கு மட்டுமே காட்டிக் கொண்டிருக்கிறவன், மற்றவர்களின் அபிப்பிராயங்களை தேடி அலையாதவன், பிறர் தன்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றிய கவலையே இல்லாதவன், தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாதவன், அவன்தான் ஒளி மங்காமல் இருக்க முடியும். அப்போது அவன் தனக்குள் வைத்திருப்பது எல்லாமுமாக சேர்ந்து, பிரமாதமான சாத்தியங்கள் எல்லாமுமாக சேர்ந்து அவனுக்கு ஒளியூட்டுகின்றன. மந்தமான புத்திசாலித்தனம்தான் அறிவு என்று அழைக்கப்படுகிறது. ஆசையை மாற்றுவது அல்ல புரட்சி. உலக ஆசையிலிருந்து, ஜட ஆசைகளிலிருந்து ஆன்மீக ஆசைகள் வரை இல்லை. ஆசையிலிருந்து ஆசை இல்லாததுதான் புரட்சி.
அன்பால் எப்படி ஒருவர் மீது லட்சியங்களை திணிக்க முடியும்? அன்பு உங்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறது. வேறு ஒருவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.